Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழக அரசு வேலை பற்றின ஃபுல் டீட்டெயில் தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை சென்ட்ரல் ஜெயிலிருந்து தாங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்களோட கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா 8th pass to any degree நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19,500லேருந்து 71,900 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சம்பளம் வந்து தராங்க. இதுக்கு வந்து எந்த விதமான தேர்வும் கிடையாது, எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. இது நிரந்தரமான அரசு வேலை தான். இதுக்கு அப்ளை பண்ணணுன்னா இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 13/9/2024 தாங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. என்னென்ன போஸ்ட்டுக்கு வந்து விட்டுருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலெல்லாம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சென்னை மாவட்ட புழல் ஜெயிலிருந்து தாங்க வந்து மத்திய ஜெயிலிருந்து தான் வந்து இந்த போஸ்ட் வந்து வெளிவந்திருக்கு. இது வந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இருந்து தாங்க இந்த போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படியே கீழே வந்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பணியிடம், ஃபஸ்ட்டு என்ன பணியிடம் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சமையல் போஸ்ட், குக் போஸ்ட்டுக்கு வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வயது வரம்பு ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 1/7/2024 அப்போ உங்களுக்கு 18 வயசு வந்து பூர்த்தியாக இருக்கணும். அதுலேருந்து 34 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரிவு வந்து பார்த்திங்கன்னா பிற்பட்ட வகுப்பினர்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து பாருங்கள் எவ்வளோன்னு 15,900லேருந்து 58,500 வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி வந்து தராங்க குக்குக்கு. கல்வி தகுதின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாவே போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 2 வருஷம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், சமையல் பணியில் வந்து 2 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாரி ஓட்டுநர், அதாவது லாரி டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1/7/2024 அப்போது உங்களுக்கு வந்து 18 வயசு வந்து பூர்த்தியாக இருக்கணும், 32 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து இது கூட 5 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஜென்ரல் கேண்டிடேட்ஸில் வந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இது வந்து பொதுப்பிரிவு ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்காக விட்டுருக்குறாங்க. இதுக்கான ஊதியம் வந்து பாருங்கள் 19,500லேருந்து 71,900 வரைக்கும் இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து அவங்க வந்து தராங்க. இதுக்குமே நீங்கள் வந்து 8ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வேணும். லைசன்ஸ் நீங்கள் வந்து லாரி இந்த மாதிரி டிரைவிங் ஓட்டுறங்காட்டி டிரைவிங் லைசன்ஸ் வந்து வேணும். அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. லைசன்ஸ் ப்ராப்பரான லைசன்ஸ் வச்சுருந்து நீங்கள் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா லாரி டிரைவராக நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெசவு போதகர், அதாவது வீவிங் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லியிருக்காங்க. நெசவு போதகருக்கு ஒரு காலியிடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 18 இயர்ஸ்லேருந்து 32 இயர்ஸில் இருக்கணும். அதுவும் வந்து பாருங்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்னா நீங்கள் வந்து 2 இயர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். SC ST candidates plus 5 years வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இது வந்து ஜென்ரலில் தான் வந்து விட்டுருக்காங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 19,500லேருந்து 71,900 வரைக்கும் இதுக்கான சேலரியை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினால் கைத்தறி நெசவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து நெசவு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இல்லை. நீங்கள் வந்து அதாவது தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து வந்தீங்கன்னா கைத்தறியோட சர்டிஃபிகேட் வந்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறக்கான கடைசி தேதி வந்து எப்போ சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாருங்கள். 13/9/2024 தாங்க இதுக்கு அப்ளை பண்ணுறக்கான கடைசி தேதி. மாலை 5 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முகவரிக்கு, அதாவது புழல் ஜெயில் சென்னை 66 அப்படின்னு தொலைபேசியெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மத்திய சிறை 1 இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட அப்ளிகேஷனை வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 13/9/2024 5 மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதுக்கான விண்ணப்பத்தை வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.